நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்?
அதுதான் நாங்கள் சொல்கிறோங்க. இப்போ அவ்வளோ நல்லா சொல்கிறாருல்ல. நான் அண்ணா திமுகவில் நான் நிதி என்ன நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நாங்களே டெண்டர் விட்டோம். டெண்டர் விட்டது அதிகாரி தான். என்ன கேஸ் ஃபைல் பண்ண எங்கிட்ட டிவிசியில் போட்டாங்க. நீ நீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்போல்லாம் யாரை கேட்டு போனாங்க? எங்களுக்கு ஒரு நாய், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்போ நாங்கள் தவறு செஞ்சோமா? ஆனால் நீதிமன்றத்தில் நான் வாதாடினேன். இவர்கள் யார் வழக்கு தொடர்ந்தாங்களோ அவர்கள் வழக்கை திருப்ப பெறேன்னு சொன்னாங்க. இல்லை, நான் வழக்கு நடத்துறேன்னு சொன்னேன். ஆனால் ஏற்கனவே அதை பேசி பதிவாகி இருக்குது. ஆக நான் நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபித்தேன். அது மாதிரி நிரூபிக்க சொல்லுங்க. விருதான மடியில் கனமில்ல, வழியில் பயம் இல்லைல்ல. ஏன் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுற? போ, வழக்கு போட்டால் சந்தி, நீதிமன்றத்துக்கு போ, உன்னுடைய நியாயத்தை எடுத்து வை, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும்.
சட்ட ரீதியா எதிர்கொள்வோம்.
ஏ எங்களையெல்லாம் போட்டீங்கல்ல, என் மீதே போட்டீங்கல்ல. டெண்டரே வைக்காத ஊழல்னா எவ்வளவு அறிவுபூர்வமான ஆட்கள். எங்க டெண்டரே இல்லை, உலக வங்கியில் அந்த நிதியை கொடுக்கல, ரத்து. மீண்டும் மாநில அரசாங்கம் அதை எடுத்து மீண்டும் அந்த அந்த டெண்டரை எடுத்து ரெண்டா பிரிச்சு விடுறோம். வெவ்வேறு வேறு டெண்டர் எடுக்கிறாங்க. அதில் எப்படிங்க ஊழல் நடக்கும்? சும்மா ஹைகோர்ட் கிளி கிளி கிழிச்சிட்டாங்க.